Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் மேக்ஸ்வெல் பர்னிச்சர்ஸின் நான்காம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நெல்லை உடையார்பட்டி ராம் தேட்டர் எதிரில் அமைந்துள்ள மேக்ஸ்வெல் பர்னிச்சரின் நான்காம் ஆண்டு துவக்க விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. Lions Club of Green City பட்டய தலைவரும் மேக்ஸ்வெல் பர்னிச்சரின் உரிமையாளருமான பொன் திருமலை முருகன் துவக்க விழாவுக்கு வருகை தந்த நண்பர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைவரையும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். இந்த துவக்க விழாவில் லயன்ஸ் கிளப் நண்பர்கள், ரோட்டரி கிளப் நண்பர்கள், ட்ரீம் ட்ரஸ்ட் நண்பர்கள், ரெட் கிராஸ் நண்பர்கள், ஜான் ரிவர் வியூ அபார்ட்மெண்ட் நண்பர்கள், NFC நண்பர்கள், சங்க உறுப்பினர்களுக்கு பூஞ்செண்டு கொடுத்து அன்போடு வரவேற்றார். மேக்ஸ்வெல் பர்னிச்சர்களில் கட்டில்கள், மெத்தைகள், தலைகணைகள், பூஜை அலங்கார செட்டுகள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், சேர் டேபிள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் குறைந்த விலையில் தரமாக வழங்குவது தங்களின் லட்சியம் எனவும் மேக்ஸ்வெல் பர்னிச்சர்ஸின் உரிமையாளர் பொன் திருமலை முருகன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
அனைவருக்கும் பசுமை நிறைந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து எங்களது மேக்ஸ்வெல் நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு துவக்க விழா. இந்த நிகழ்ச்சி சீரோட சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக இங்கே வந்து ஜான் பில்டர் நிறுவனத்தின் உரிமையாளர் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டாங்க. அதுபோல் என்னோட நண்பர் ஆவுடையப்பன் அவர்கள், நம்ம நைனா அவர்கள், இவங்க எல்லாம் இந்த மாதிரி என்னோட லயன்ஸ் கிளப்பை சேர்ந்த நண்பர்கள், ரோட்டரி கிளப்பை சேர்ந்த நண்பர்கள், NFC அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்த நண்பர்கள், டீம் டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள், அது மாவட்ட பொதுநல குழு அமைப்பை சேர்ந்த நண்பர்கள் மற்றும் நான் குடியிருக்கக்கூடிய ஜான் ரிவர் அப்பார்ட்மெண்ட் அதில் உள்ள அசோசியேஷனை சேர்ந்த நண்பர்கள் எல்லாரும் வந்து என்னோட கடைக்கு வருகிறது சிறப்பித்தார். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஒரு நிறுவனம் வளரும்னா இந்த மாதிரி நண்பர்களோட துணை வேணும். இந்த மாதிரி நிறைய அசோசியேஷனில் என்ன நான் வந்து ஒரு சோசியல் ஒர்க் அப்படிங்கிற முடியல நிறைய அசோசியேஷனில் என்னை இணைத்திருக்கு. அதனால நிறைய நண்பர்கள் இந்த கடைக்கு என்னோட நான்காம் ஆண்டு விழாவுக்கு வந்து வாழ்த்துறாங்க. அதில் வந்து எனக்கு பெருமையாக இருக்குது. எங்கள் நிறுவனத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஃபர்னிச்சர் கடை வந்து திருநெல்வேலியில் பெருத்து போச்சு. நிறைய கடைகள் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது, மாற்று கருத்து கிடையாது. நிறைய கடைகள் நிறைய ஆஃபர் கொடுக்காங்க, எல்லாம் கொடுக்காங்க. ஒவ்வொரு கடையிலும் அவங்களோட இது சூழ்நிலைக்கு தகுந்தாலும் ஒவ்வொரு பொருட்களை சேல் பண்ணுறாங்க. எங்களோட நோக்கம் என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபர்னிச்சர் நோக்கம் என்னென்னு கேட்டீங்கன்னா, தரமான பொருள்களை மக்கள் கொடுக்கணும். இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய குவாலிட்டியான பொருட்களை மக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்கள் நிறுவனத்தை செயல்படுறோம். இங்கே வந்து நான் இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலி ராம் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் எங்களோட மேக்ஸ்வெல் ஃபர்னிச்சருக்கு பக்கத்தில் வந்து ஜான் ரிவர் அப்பார்ட்மெண்ட், அது பக்கத்தில் எங்களோட நிறுவனம் இருக்குது. லேண்ட்மார்க்குங்கிறது இந்த இடம் தான். இங்கே வந்து நம்ம மக்களுக்கு அந்த மக்களுக்கு தேவையான தரமான பொருட்களை, அதாவது தரமான பொருட்கள் நியாயமான விலையில் இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருளும், அதாவது மெத்தை வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். மெத்தை வந்து அதாவது காயர் மெத்தை, ஃபோம் மெத்தை, ஸ்ப்ரிங் மெத்தை, இப்படி பல்வேறுபட்ட மெத்தைகளை நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். மெத்தையெல்லாம் மெத்தை வந்து 6 அடியிலேருந்து 6 இன்ச்சிலேருந்து 8 இன்ச்சிலேருந்து 10 இன்ச்சு முடியும் இருக்குது. அதை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரெஸ்டாரண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், லாட்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மேட்ரஸ்லாம் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். இப்போ எங்களோட இப்போ நிறைய கடைகள் இங்கே திருநெல்வேலியில் இருக்குன்னா கஸ்டமைஸாக உடனே வாங்க முடியாது. நாங்கள் கஸ்டமைஸ், அதாவது மேட்ரஸை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கோம், சோஃபாவை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கோம். ரெண்டையும் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மக்களுக்கு தரமாக கொடுக்கணும்னு நினச்சி பண்ணிட்டோம். அதனால் வாடிக்கையாளர் எங்களுக்கு 4 ஆண்டுகளாக ஆதரவு கொடுத்துருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் வந்து எல்லா வாடிக்கையாளரும் எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்து நாங்கள் வளர்வதற்கு வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ,
இல்லை, அது ஞாபகப்படுத்துவாங்க.
சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் இன்றைய தமிழ் புத்தாண்டு நிகழ்வை ஒட்டி இன்றைய தினத்திலே நான் இருக்கிறது மேக்ஸ்வெல் ஃபர்னிச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய புகழ்பெற்ற ஒரு நிறுவனத்தினுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறேன். திருநெல்வேலி சந்திப்பில் ராம் தேட்டரினுடைய எதிர்ப்புறம் உடையார்பட்டியிலே இருப்பதுதான் இந்த மேக்ஸ்வெல் ஃபர்னிச்சர்ஸ். கல்யாணத்திற்கு தேவையான அனைத்து சீர்வரிசை பொருட்களும், குறிப்பாக மெத்தை, கட்டில், மேஜை சாமான்கள் உள்பட பூஜை அறை உள்ளிட்ட சாமான்கள் அனைத்தும் இங்கே குறைவான விலையில் நிறைவாக கிடைக்கின்ற ஒரு இடம். 4 ஆண்டுகளாக பொதுமக்கள் மத்தியிலும் சரி, உபயோகிப்பாளர் மத்தியிலும் சரி, தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றிருக்கின்ற இந்த ஸ்தாபனத்தை திறம்பட நடத்தி வருபவர் எனது மதிப்பிற்குரிய அருமைக்கினிய நண்பர் லயன் திருமலை முருகன் அவர்கள்.
இவர்கள் இந்த நிறுவனத்தை கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாக இங்கே துவக்கி இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக சொல்லப்போனால் நடுத்தர குடும்பங்களை சார்ந்த மக்களுக்கும் அதே போல உயர்தர வருவாய் பெறுகின்ற அந்த குடும்பத்தினர் வசதிக்காகவும் அவர்களுக்கு ஏற்ற வகையிலே அவர்களுக்கு தகுந்த நிறைவான ஒரு தரத்தில் பல பொருட்களை அவர்கள் இங்கே வீட்டு உபயோகப் பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல நாளில் அனைத்து வளங்களும் இந்த நிறுவனத்திற்கு எல்லாம் வல்ல இறைவன் வழங்க வேண்டும். அன்னாருடைய உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றிலும் அவர்களுக்கு நிறைந்த அந்த ஆரோக்கியத்தை ஆண்டவன் அருளி இந்த நல்ல நாளில் இந்த ஸ்தாபனம் மேலும் மேலும் பல்கி பெருகி நமது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதி மக்களுக்கும் இது பலனளிக்கக்கூடிய வகையிலே ஆல வருஷமாய் வளர வேண்டும் என்று மனதார வாழ்த்தி மகிழ்கின்றேன்.
4ஆம் ஆண்டு ஆரம்ப விழா நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க, இங்கே நீங்கள் வந்திருப்பீங்க, வந்து பற்றி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். இது மாதிரி நிறைய கடை போயிருப்பீங்க, இங்கே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கேள்விகள் பதில் சொல்லுவாங்க.
இங்கே பொருள்கள் மற்ற கடைகளுக்கும் இங்கேயும் எடுத்துருக்கோம் நாங்கள். அதுக்கு இதுக்கு ரொம்ப விலை வித்தியாசம் இருக்குது. இங்கே வந்து ஓரளவுக்கு நல்ல எங்களுக்கு மனசு பிடிச்ச மாதிரி விலை கம்மியாகவும் கிடைக்கும்.
சரி, இங்கே வந்து
ஆமாம், நாங்கள் வீட்டுக்கெல்லாம் அங்கே ரொம்ப பொருள்கள் நான் எடுத்திருக்கேன்.
இங்கே எது இங்கே வந்தால் எல்லாம் வாங்கிட்டு போகிற அளவுக்கு
ஆமாம், எல்லாமே இருக்குது. பீரோல், கட்டில், மெத்தை, சேர் எல்லாமே இருக்குது. எல்லா பொருள் ஆஃபீஸ் நிறுவனத்துக்குள்ள பொருள்களும் இங்கே இருக்குது.
இங்கே வரும்பொழுது உங்களை எப்படி கவனிக்கிறாங்க அவங்க ஒரு கஸ்டமராக?
கஸ்டமர் நல்லா அன்பாக பேசி நல்ல முறையில் நம்ம என்ன விவரம் கேட்டாலும் அதுக்கு தகுந்த பதில் சொல்லி, அது என்ன பிளைவுட்டு என்ன எல்லாம் கேட்டாலும் அதுக்கு தகுந்த பதில் சொல்லி கொடுக்குறாங்க. எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு.
சொல்லுங்கள் சார்.
மேக்ஸ்வெல் பர்னிச்சர் மார்ட்டினுடைய 4வது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் விரைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு எல்லா பொருட்களும் தரமானதாகவும் விலை மலிவாகவும் கிடைக்கிறது. தரமான பொருட்களை விலை குறைந்த பொருளில் விற்பனை செய்து தன்னுடைய சேவைக்காகவே செய்கின்றார் திருமலை முருகன் அவர்கள். அதனால்தான் இந்த வாடிக்கையாளர்கள் விரைவாக வருகிறார்கள். ஒவ்வொருவரும் முன்பதிவு செய்திருக்கிறார்கள். இன்று 4ஆம் நாள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த மேக்ஸ்வெல் பர்னிச்சர் வந்து இன்னைக்கு நெல்லையில மிகச்சிறந்த ஒரு நிறுவனமாக, மிகச்சிறந்த ஒரு விற்பனை மையமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒவ்வொரு ஆண்டினுடைய விழாவையும் மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் லயன்ஸ் திருமலை முருகன் அவர்கள். இந்த 4ஆம் ஆண்டு விழாவை வாடிக்கையாளர்கள் விரைவு அதிகம் பேர் காலையில் இருந்து கூட்டம் கூட்டமாக வருகை தந்து இந்த விழா பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், முன்பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வாடிக்கையாளர்கள் தனக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்கின்றன. மெத்தைகள், கட்டில்கள் என்று வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரு விசேஷ நிகழ்ச்சிக்கு எதுவெல்லாம் தேவையோ அத்தனை பொருட்களையும் மிக ஒரே இடத்தில் குறைந்த விலையில் நிறைந்த பொருட்களை பெறலாம் என்றால் அது மேக்ஸ்வெல் பர்னிச்சர் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பர்னிச்சரை நாங்களும் பார்வையிட வந்திருக்கிறோம். மிக அழகாக இருக்கிறது. அனைத்து பொருட்களும் தரமாக இருக்கிறது. வாடிக்கையாளர்கள் ஒரு முறை வாங்கியவர்கள் மீண்டும் அங்கே வாங்குவதற்காக வருகை தருகிறார்கள். நான் என்னுடைய குழந்தைக்கு திருமணத்துக்கு வாங்கினேன் என்றும் என்னுடைய அண்ணனுடைய கல்யாணத்துக்கு வாங்கினேன் என்றும் ஒவ்வொருவரும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எல்லோரும் விரைந்து இந்த வருகை தாருங்கள். நான்காம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய லயன்ஸ் திருமலை முருகன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ராஜேந்திரன், மாநில செயலாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம்.